அப்துல் கலாம் ஐயா, இவங்கள மாதிரி ஆண்களும் இருக்காங்க. ஏன் அந்த மாதிரி பெண்கள் இந்த மாதிரி ஆண்களோட ஏன் போட்டி போட மாட்டீங்க? ஒரு சில பெண்கள், மெயினாங்க பெண்கள்னு மட்டும் இல்லை, ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே போதை பழக்கம் மட்டும் இல்லை, மற்ற எந்த பழக்கமாக இருந்தாலும் அவங்களுக்கு மனம் பற்றின புரிதல் இல்லாததான் ஒரே ஒரு ரீசன், காரணம் அதுதான். இந்த மனம்னு சொல்லும் போது டக்குன்னு ஒரு சின்ன ஒரு கதை மட்டும் ஞாபகம் வருது. ரெண்டே நிமிஷம் சொல்லிட்டு போய் உட்காந்துடுறேன். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாவுக்கு வந்து ரொம்ப ஒரு அடிமை இருந்தானா. அந்த அடிமை வந்து ரொம்ப அன்பு மிக்க ஒரு விசுவாசி. ராஜாவுக்கு வந்து அந்த அடிமையோட அன்பு தாக்கம் தாங்க முடியாமல்.
நான் இந்த படத்தில் வந்து விஎஃப்எக்ஸ் அண்டு டிஐ பண்ணியிருக்கேன். கேமராமேன் வந்து கேமராமேன் வந்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருந்தார். டிஓபி ஸோ நல்லா லைட்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தார். எனக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா வந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணணும்னு நம்புகிறோம். Thank you.
இந்த கைமேரா திரைப்படத்தின் ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ விழாவிற்கு வருகை கொடுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மாணிக் சார் வந்து எனக்கு நீண்ட நாள் நண்பர். அவர் படத்தில் ஏற்கனவே ஒரு படத்தில் நான் பண்ணி முடிஞ்சிருக்கேன். பரம்பு அப்படின்னு ஒரு படம் பண்ணார். அந்த படத்தில் நான் வந்து அப்பா கேரக்டர் பண்ணேன். அப்புறம் அதை தொடர்ந்து அடுத்த படம் பூஜையை போட்டார். பூஜையை போடும்போது மாணிக் எனக்கு அடுத்த படத்தில் என்ன கேரக்டர்னு கேட்டேன். இல்லைன்னா இந்த படம் வேணாம், அடுத்த படம் பண்ணிக்கலான்னு சொன்னார். ஏன் மாணிக் அப்படின்னு, இதில் இது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னா அப்படின்னு. அப்படி நடிக்கிறதுக்குன்னு வந்துட்டோம், இதில் என்ன மாணிக் கஷ்டம், எந்த கேரக்டர்னாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னது, சரி நான் ஷூட்டிங் ஸ்பாட் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாரு. சரின்னு ஒரு கொஞ்ச நாளில் ஷூட்டிங் ஆரம்பித்தாங்க. அவர்கிட்ட போய் மாணிக் இது மாதிரி சான்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னீங்க அப்படின்னு. சரி நான் ஒரு ரெண்டு நாள் ஒரு டைம் சொன்னார், ரெண்டு நாள் கழித்து வாங்க அப்படின்னாரு. சரி நானும் ரெண்டு நாள் கழித்து நல்ல கெட்ட போட போகிறேன். போய் மேலே எங்களையும் பார்த்தாரு. பார்த்துட்டு சரி நான் மத்தியானத்துக்கு மேலே பார்க்கலாம் அப்படின்னாரு. அப்புறம் மறுபடியும் மத்தியானம் லஞ்ச் டைம் போல் பார்த்தேன். பார்த்துட்டு மாணிக்கு பார்க்க சொன்னீங்க அப்படின்னு. சரி நான் நாலு மணிக்கு உங்களுக்கு ஸ்டார்ட் அப்படின்ட்டாரு. எனக்குள்ள ஒரு சந்தோஷம், சரி நமக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு. அப்புறம் நாலு மணிக்கு போய் நின்னேன். நல்லா டிப் டாப்பாக போய் நிற்கிறேன். மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு போய் டிப் டாப்பாக போய் நிற்கிறேன். பார்த்தாரு, ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வச்சுட்டு ஜட்டி எடுப்பாங்க இல்லை அப்படின்னாரு. என்னடா நம்மளை இப்படி சொல்கிறாருன்னு யோசிக்கல நான். சரி நமக்கு வாய்ப்பு முக்கியம் அப்படின்ட்டு ஜட்டியோட போய் நின்னேன். இதுதான் உனக்கு கேரக்டர், இதுதான் சீன் அப்படின்ட்டு இந்த படத்தில் மொத மொதல் என்னை ஜட்டியோடு தான் நடிக்க வச்சார். எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.
இந்த படத்தில் நான் வந்து மிக முக்கியமான ரோல் பண்ணியிருக்கேன். அந்த ரோல் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்படியாகவும் ரொம்ப ரசிக்கத்தக்கவாகவும் இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய ரோல் கண்டிப்பாக பிடிக்கும். ஒன்றும் இல்லை, சின்னதாக ஒரு பதட்டமாக இருக்குது. அங்கே சிங்கிள் கேமரா முன்னாடி நடிச்சிட்டேன். என்னை சுற்றி இங்கே இத்தனை கேமரா இருக்குது. உங்களெல்லாம் பார்த்தா ஏதோ நாங்கள் ஒருத்தர் நிற்கிறேன், நீங்கள் எல்லோரும் கையில் கன்று வச்சு நிற்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்த கைமேரா படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இயல்பாக சாதாரணமாக மனுஷங்களுக்கு ஒரு சில மிருக குணங்கள் எல்லாமே இருக்கும். இப்போ கணவன் மனைவி இடையே சண்டை வரும்போது மனைவி கணவனை பார்த்து சொல்லுவாங்க, ஏங்க இங்கே வல்லு வல்லுன்னு நாய் மாதிரி குலைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இதோ அம்மா நமக்கு ஏதோ ஒரு வீட்டில் ஏதோ ஒரு வேலை வைப்பாங்க, நம்மளால் அந்த வேலையை செய்ய முடியாது, சோம்பேறித்தனமாக இருப்போம். அப்போ அம்மா நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, ஏன்டா எரும மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி இருக்க அப்படின்னு. இயல்பாகவே இது வந்து சின்ன சின்ன மிருக குணங்கள் மனிதர்களுக்கு இயல்பாகவே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மிருக குணம் எக்ஸ்ட்ரீம் லெவல் போகும்போது இங்கே நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் எவ்வளோ பெரிய தாக்கத்தை கொடுக்குது அப்படின்றத நம்ம கைமேரா படத்தினுடைய இயக்குனர் மாணிக் ஜெய் அவர்கள் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காரு. சார் நன்றி சார். இந்த மிருக குணம் எக்ஸ்ட்ரீம் போகாத அளவுக்கு நம்மளுடைய மனித வாழ்க்கை இருக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. அப்புறம் மெயினாக இப்போ இருக்கிற யங் கேர்ள்ஸு, பெண்கள் வந்து ஒரு சில பெண்கள் ஒரு சில பெண்கள் நிறைய ட்ரக்ஸுக்கு வந்து ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாங்க, போதை பழக்கத்துக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாங்க. இப்போ பெண்கள் வந்து ஆண்களுக்கு இணைய போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து ஆண்களும் பெண்களும் எல்லாருமே வந்து சமம் தான். இருந்தாலும் இது குடிக்கிற சில ஆண்களோட இல்லை ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுற சில ஆண்களோட நாங்களும் பெண்கள் தான், நாங்களும் வந்து அவங்களுக்கு இணையாக தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து கர்ம வீரர் காமராஜர், அப்துல் கலாம் ஐயா இவங்கள மாதிரி ஆண்களும் இருக்காங்க. ஏன் அந்த மாதிரி பெண்கள் இந்த மாதிரி ஆண்களோட ஏன் போட்டி போட மாட்டீங்க? ஒரு சில பெண்கள் மெயினாக பெண்கள்னு மட்டும் இல்லை, ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே போதை பழக்கம் மட்டும் இல்லை, மற்ற எந்த பழக்கமாக இருந்தாலும் அவங்களுக்கு மனம் பற்றின புரிதல் இல்லாததான் ஒரே ஒரு ரீசன், காரணம் அதுதான். இந்த மனம்னு சொல்லும் போது டக்குன்னு ஒரு சின்ன ஒரு கதை மட்டும் ஞாபகம் வருது. ரெண்டே நிமிஷம் சொல்லிட்டு போய் உட்காந்துடுறேன். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜாவுக்கு வந்து ரொம்ப ஒரு அடிமை இருந்தான். அந்த அடிமை வந்து ரொம்ப அன்பு மிக்க ஒரு விசுவாசி.
ராஜாவுக்கு வந்து அந்த அடிமையோட அன்பு தாக்கம் தாங்க முடியாமல் இவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், இவனுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும், இவ்வளோ அடிமையாக இவ்வளோ அடிமைத்தனமாக இருந்தாலும் இவ்வளோ விசுவாசியாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிமையை கூப்பிட்டு, ஏப்பா நீ எனக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்க, உன்னுடைய அன்பின் தாக்கம் என்னால் தாங்க முடியல, உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் அதை செய்கிறேன், உன்னுடைய ஆசையை நிறைவேற்றுறேன், உன்னுடைய ஆசை என்ன அப்படின்ற மாதிரி அந்த ராஜா கேட்குறாரு. அதுக்கு அந்த அடிமை வந்துட்டு, ஐயா எனக்கு ஒன்றும் வேணாங்க ஐயா, சாப்பிட்ற சாப்பாடு கொடுக்குறீங்க, இருக்க இடம் கொடுக்குறீங்க, கொஞ்சம் சம்பளமும் கொடுக்குறீங்க, அதுவே எனக்கு போதுமானது அப்படின்றாரு. இல்லை இல்லை, நீ நீ அன்பு எனக்கு செலுத்துனதுக்கு நான் திருப்பி உனக்கு ஏதாவது பண்ணல அப்படின்னா உனக்கு நான் வந்து கடங்காரனாக ஆயிடுவேன், உனக்கு நான் ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு இந்த ராஜா என்ன பண்ணுறாரு, என்ன வேணும் நீ கேளு அப்படின்றாரு. உடனே இவர் கொஞ்சம் தயக்கத்தோட, ராஜா ஒரே ஒரு நாள் உங்களுடைய சிம்மாசனத்தில் மட்டும் உக்காந்து பார்க்கணும்னு ஆசை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்படியா, அவ்வளோதானா, இதுதான் உன் ஆசையா? அங்கேருந்து அந்த படை தளபதிகள் அமைச்சர்லாம் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, ஏ இங்கே வா, இவர் தான் இன்றைக்கி ஒரு நாள் முதல்வர், ஒரு நாள் இந்த சீட்டில் இவர் தான் இன்னைக்கு ராஜா, அவர் கட்டளையிட்டால் அந்த கட்டளையை வந்து யாரும் மீறக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அப்படியே தயக்கத்தோட போய் அந்த அடிமை வந்து அந்த சீட்டில் போய் உக்காராப்புல. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆகுது. நேரம் ஆனோடனே, டேய் நல்லா உட்கார்றா அப்படின்னு அந்த அடிமை அந்த சீட்டில் உட்காந்து கால் மேலே காலை போட்டு நல்லா ஜம்முன்னு உட்காராரு. மறுபடியும் கேட்குறாரு, ராஜா இன்னும் ஒரே ஒரு ஆசை, என்ன? நான் உங்களுக்கு அடிமையாக அன்பின் நிமித்தமாக பக்கத்துலேயே இருந்தேன்ல, நீங்கள் ஒரே ஒரு நாள் அன்பின் நிமித்தமாக அடிமையாக பக்கத்தில் நிற்கணும், அதை நான் பார்க்கணுன்னு ஆசை அப்படின்னு. அவரும் பக்கத்தில் எவ்வளோதானா தான் நின்றுறேன் அப்படின்ட்டு டக்குன்னு நின்றுறாரு. நின்னோடனே கொஞ்சம் நேரம் ஆகுது. ஆனோடனே மறுபடியும் அந்த அமைச்சர் படதளபதி கூப்பிட்டு, இங்கே வா, இவரை கொண்டு போய் சிறையில் போடு அப்படின்றாரு அந்த அடிமை. உடனே கொண்டு போய் அந்த சிறையில் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுது. அவரை கொன்னுட்டு அவர் செத்துட்டாருன்ற செய்தியை வந்து என்கிட்ட சொல்லு அப்படின்னு அந்த அடிமை சொல்லுது. அவரு அதே மாதிரியே, ஏன்னா இவரு தான் இன்னைக்கு வந்து முதல்வர், அதனால் அப்படியே கொண்டு போகிறாங்க, அவரை கொன்னுறாங்க. கொன்னுட்டாங்கன்ற செய்தி செய்தியை வந்து இந்த அடிமைக்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ என்னென்னா, மனம்ன்றது நம்மளுடைய அடிமை, அது அடிமையாக இருக்கிற வரைக்கும் நம்ம இங்கே வந்து ராஜாவாக இருக்கலாம். நம்ம நம்ம அந்த பொசிஷனை இழந்துட்டோம் அப்படின்னா நம்ம மனசுக்கு அடிமையாயிரும். மனம் போன போக்கில் போனால் நம்ம லைஃப் அவ்வளோதான். அதை வந்து அழகாக ரொம்ப சொல்லியிருக்காரு நம்ம மாணிக் ஜெய் அவர்கள். இதுதான் தூண்டில்ல குற்றப்பட்ட புழு மீன் சுவைக்கணும்னு போனால் எப்படி மரணத்தை தழுவுதோ, அதே போல் விளக்கு வெளிச்சத்தால் ஈர்க்கப்பட்ட விட்டில் பூச்சி விளக்கை நோக்கி போய் எப்படி மரணத்தை தழுவுதோ, இந்த மாதிரி ஒன்று ரெண்டு புலன்களால் பாதிக்கப்படுற புழு பூச்சிக்கே இந்த நிலைமைன்னா அஞ்சு புலன்களால் ஈர்க்கப்படுற நம்ம மனிதர்களோட வாழ்க்கை என்னன்னு நாம் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அவேராக இருக்கணும். நம்ம எம்ஜிஆர் பாடல்கள் வரியில் வர மாதிரி தான், நல்லதே பேசுவோம், நல்லதே நடக்கும். ஓகே, நன்றி.